உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
ANNA HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
SRM tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வளத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட லப்பை கண்டிகை கிராமத்தில் 400க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர் வாக்காளர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2002ஆம் ஆண்டு வாக்காளர்களின் வாக்களிக்கும் பூத், அதாவது வாக்குச்சாவடி மையம் லப்பை கண்டிகை கிராமத்திலேயே இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த வாக்காளர்களின் வாக்களிக்கும் பூத்தை 2002ஆம் ஆண்டிற்கு பிறகு அங்கிருந்து எடுத்துவிட்டு 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள வளத்தூர் ஊராட்சியில் வைத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் என பலரிடமும் எடுத்து கூறியும் 20 ஆண்டுகளுக்கு மேலாக இதுநாள் வரை எந்தவித பயனும் இல்லை எனவும், எனவே இது குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் நாடிய போது சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி லப்பை கண்டிகை கிராமத்திலேயே வாக்குச்சாவடி மையத்தை அமைக்கலாம் என தீர்ப்பு வெளியாகி உள்ளதை தொடர்ந்து இது சம்பந்தமாக காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் அவர்களிடம் லப்பை கண்டிகை கிராமத்தைச் சேர்ந்த சுமார் 400க்கும் மேற்பட்ட வாக்காளர்களுடன் உரிமை மீட்பு குழு OPS அணியின் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் சேவை செம்மல் முத்தியால்பேட்டை திரு RV Ranjithkumar அவர்கள் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு படிவத்தினை மாவட்ட ஆட்சியரிடம் மனுவாகவும் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களையும் சந்தித்தார்.
பத்திரிகைத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு உட்பட்ட வளத்தூர் ஊராட்சி, காஞ்சிபுரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வளத்தூர் ஊராட்சியில் லப்பகண்டிகை என்ற ஒரு ஆம்லெட் வில்லேஜ் இருக்குது. அது முழுக்க முழுக்க முஸ்லீம் சார்ந்த பீப்புள்ஸு, குறைஞ்சது ஒரு 400 வாக்காளர்கள் இருக்காங்க. அவங்க 1900 கிட்டத்தட்ட 2002க்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன், அது வரைக்கும் லப்பகண்டிக்கிலே பூத் இருந்துச்சு. 2002ல் அந்த பூத் எடுத்துன்னு போயிட்டு வளத்தூரில் ஷிஃப்ட் பண்ணிடுறாங்க. அது 4 கிலோமீட்ரு. இந்த வளத்தூருக்கும் லப்பகண்டிக்கும் 4 கிலோமீட்டர் தாண்டி தான் போய் ஓட்டு போடணும். இவங்க கிட்டத்தட்ட 23 ஆண்டு காலமாக பல போராட்டங்கள் பண்ணிட்டாங்க, பல அமைச்சர்களை பார்த்துட்டாங்க, பல மாவட்ட ஆட்சியர்களை பார்த்துட்டாங்க, பல எம்எல்ஏக்களை பார்த்துட்டாங்க. கடைசியில் வேறு என்கிட்ட இந்த சப்ஜெக்ட் வரும்போது, இந்த விஷயத்தை சொல்லும்போது நண்பர் அவர் மாணிக் பாஷா இவர் தான் என்னுடைய இது சம்மந்தமாக எல்லாத்தையும் ஊர் மக்கள் அனைவரையும் ஒற்றுமைப்படுத்தி அவங்களுடைய மசூதி நிர்வாகம் சார்பாக எங்கிட்ட வந்து முறையிட்டாங்க. நான் என்ன பண்ணோம், இவ்வளோ தூரம் போயிட்ட பிறகு இது வந்து நீதிமன்றத்தில் போயிட்டு ஒரு உத்தரவு பெற்றால் ஒரு நியாயம் கிடைக்கும் என்று நாங்கள் எல்லாம் ஒரு முடிவெடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை பெற்றுள்ளோம். அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டால், இந்த எஸ்ஐஆர் என்ற அந்த பரிசீலனைலாம் முடிஞ்ச உடனே லப்பகண்டிகிலேயே ஒரு பூத்து நிச்சயமாக 2002 எடுத்த அந்த பூத்தை மீண்டும் லப்பகண்டிலே வைக்க சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த உத்தரவு வந்து மாண்புமிகு மாவட்ட ஆட்சியரிடம் வந்து இன்றைக்கி கிராம மக்கள் சார்பாக நாங்கள் கொடுத்துருக்குறோம். நிச்சயமாக அவங்க இந்த உத்தரவை வந்து அவங்க நிறைவேற்றி தருவாங்க அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இந்த அரசாங்கமும் அதை நிறைவேற்றி தரும் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது என்பதை இந்த கிராம மக்கள் சார்பாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பேர் எஸ் முகமது ஹனீஃபா. லப்பகண்டிகை கிராமத்தில் முத்தவல்லியா செயல்பட்டுன்னு இருக்கிறேன். எங்கள் ஊரில் ஒரு 20 வருஷமாக பூத் இல்லை, பக்கத்து ஊருக்கு தான் போய் ஓட்டு போட வேண்டியதாக. அது முடிஞ்ச அளவுக்கு 4 கிலோமீட்டர் தூரம் இருக்கிறதால வயசானவங்கெல்லாம் போக முடில. இன்னொன்று, இப்போ இருக்கிற கலாச்சாரத்தில் எங்கள் பெண்கள்லாம் வந்து புர்கா போடுறதால அது இஷ்யூ ஆகினே இருக்குது. நாங்களும் நிறைய முறை கலெக்டர்கிட்ட இது மனு கொடுத்துருக்குறோம். இப்போ தான் ஐயா ஏதோ ஏற்பாடு பண்ணி கோர்ட்டு மூலிமா இதை ஏற்பாடு பண்ணி ஒரு நல்ல முடிவு செஞ்சுருக்கிறாங்க. கலெக்டர் அதை செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்ஷால்லா நல்ல முடியாக முடிஞ்சால் எங்களுக்கு நல்லது தான். எல்லாருக்கும் நன்றிங்க.
இதில் மாவட்ட பொருளாளர் வஜ்ரவேலு, மாலிக் பாஷா, முகமது ஹனீபா, ரஷிதான், ஷாதிக் பாஷா, ஐபுதீன், ஷாகுல் அமீத், அப்பாஸ் அலி, சஹாபுதீன், சையத் அலி, இஸ்மாயில், நியாஜுதீன், சாதிக் முகமது, காசி மன்சூர் அலி உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் PHF Periyasamy Paramasivam.